அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு மனிதனின் தலைமுறை சாபத்தால் வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டப்படுகின்றான் என்றால் தஞ்சாவூரில் உள்ள திருவிடைமருதூரில் வழிபட்டால் சாபம் நீங்கும். திருவிடைமருதூரில் வழிபட்டால் ஒரு மனிதனின் தலைமுறை சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். மனிதனாக பிறந்த எல்லோரும் வசதியுடன் வாழ்வதில்லை. சிலர் பிறக்கும் போதிலிருந்து இறக்கும் வரையில் நல்ல வசதி வாய்ப்புடனும், சிலர் பிறந்ததிலிருந்து வறுமையில் வாடி இறப்பவர்களாகவும், சிலர் திடீரென பணக்காரராகவும், சிலர் திடீரென தன் பணக்கார நிலை சரிந்து வறுமையில் வாடுவதுமாக மனித வாழ்க்கை உள்ளது. இப்படி பொருளாதார ரீதியாக மட்டும் அல்லாது திருமணம் தள்ளி போதல், குழந்தை பேரின்மை, திருமணமான தம்பதியர் இடையே பிரச்சனை என பிரச்சனைகள் நீண்டு கொண்டே செல்கின்றது. இப்படி மனித வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் முன்னோர்களின் சாபங்களால் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. முன்னோர்களின் சாபம் பிரம்மகத்தி தோஷம் என்பார்கள். இதை போக்கக்கூடிய ஆலயமாக இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இந்த தலத்தை சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என நாயன்மார்கள் பாடப்பெற்ற தலமாகும். இந்த சிவாலயம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு பழமையானது. இந்த கோயிலில் மருத மரம் தலவிருட்சமாக கொண்டுள்ளது. மருத மரத்தை தலவிருட்சமாக மூன்று கோயில்கள் மட்டுமே கொண்டிருக்கின்றன. வடக்கே ஸ்ரீசைலம் எனப்படும் வடமருதூர், தெற்கே திருநெல்வேலி புடாசகனம் எனப்படும் திருப்புடை மருதூர், மூன்றாவது இந்த திருவிடைமருதூர். இக்கோயில் மூன்று பிரகாரங்களை கொண்டதாகும். இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அஸ்வமேத பிரகாரம், இது வெளிப்பிரகாரத்தை வலம் வருதல் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். கொடுமுடி பிராகம், இது இரண்டாவது மத்தியில் உள்ள பிரகாரம். இப்பிரகாரத்தை வலம் வருதல் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வந்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. பிரணவ பிரகாரம், இது மூன்றாவதாகவும் உள்ளே இருக்கக்கூடியதுமான பிரகாரம். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருமுறை மாலை நேரத்தில் வரகுண பாண்டியன் வேட்டைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது வழியில் உறங்கிக் கொண்டிருந்த அந்தணன் மீது குதிரையின் காலில் மிதிப்பட்டு இறந்துவிட்டான்.
இது வரகுண பாண்டியன் தெரியாமல் செய்தது என்றாலும் அவருக்கு அந்தணனின் ஆவி பற்றி கொண்டது. பெரிய சிவ பக்தனான வரகுண பாண்டியன் இதிலிருந்து விடுபட மதுரை சோமசுந்தரை வணங்கினான். அப்போது வரகுண பாண்டியன் கனவில் தோன்றி அவரின் எதிரியான சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூர் சென்று வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும் என கூறியது. எப்படி எதிரியான சோழ நாட்டுக்கு செல்வது என நினைத்து கொண்டிருந்த போது பாண்டிய நாடு மீது சோழ மன்னன் படையெடுத்து வந்திருப்பதாக செய்தி கிடைத்தது. இந்த போரில் வென்ற வரகுண பாண்டியன் சோழ படைகளை அவர்களது எல்லைக்கு விரட்டினான். அப்போது திருவிடைமருதூர் கோயிலில் கிழக்கு வாயில் வழியாக நுழைந்து மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டார். அவர் ஆலயத்தில் நுழையும் போது அவரை பற்றியிருந்த அந்தணனின் ஆவி வெளியே நின்றது. வரகுண பாண்டியன் திரும்பி வரும்போது மீண்டும் பற்றி கொள்ளலாம் என நினைத்திருந்தது. அப்போது இறைவன் நீ மேற்கு வாயில் வழியாக வெளியே போ என கூறினார். இதனால் வரகுண பாண்டியனை தொற்றியிருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. வரகுண பாண்டியன் சென்றது போல இன்றும் இந்த கோயிலுக்கு செல்லும் சிவ பக்தர்கள் கிழக்கு வாயிலில் நுழைந்து மேற்கு வாயில் வழியாக வெளியே செல்வது வழக்கமாக உள்ளது. கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மயிலாடுதுறை செல்லும் சாலை வழியில் இத்தலம் இருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்து வசதிகளும் இருக்கின்றன. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கோயிலை காண உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் இத்தலம் சென்று இறைவன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.